இந்த நாம் நாதாரி கட்சி தலைவர் சீமான் இருக்கான் பாருங்க, அந்த ஆள் வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு இந்த திமுக கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, ஏதாவது ஒன்னே ஒன்ன சொன்னா நான் உடனே கட்சியை கலைச்சிட்டு இந்த நாட்டை விட்டு ஓடி போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு இந்த திமுக செஞ்ச ஒரே ஒரு நன்மையை செய்ய சொல்லுங்க, நான் கட்சியை விட்டு கலத்தி போயிடுறேன், நான் அரசியலை விட்டு விலகிறேன். ஒரு நன்மையை செய்ய சொல்லுங்க, ஒரு நன்மை.
ஒன்னு என்ன மூணு சொல்றோம். 3.5% இடஒதுக்கீடு இருக்குப்பாங்க, அதை கொண்டு வந்து கொடுத்தது வந்து திமுக கவர்மெண்ட். அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு நலவாரியத்தை வச்சது திமுக கவர்மெண்ட். அதே மாதிரி வந்துட்டு உருது அகாடமி இருக்கு பாருங்க, அந்த அகாடமி அமைச்சது திமுக கவர்மெண்ட்.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா கட்சியிலும் போறது, பகை இல்லாம போறீங்க.
சரி, இப்ப 3 சொல்லியிருக்கோம், இன்னும் நிறைய இருக்கு. 3 என்ன 30ன்னா 300 கூட நம்ம சொல்ல முடியும். ஆனா நீ வந்து கேட்டது எங்ககிட்ட என்னது, ஒன்னே ஒண்ணுதான் சொல்ல சொன்ன, இப்போதைக்கு 3 சொல்லியிருக்கோம். அதனால நீ இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள கட்சியை கலைச்சிட்டு நீ உடனே எங்க போயிடணும் கேட்டேன்னா இலங்கைக்கு போயிடணும். ஏன்னு கேட்டுட்டேன்னா இலங்கையில தான் உன்னுடைய அடிப்படை கட்சியோடைய கட்டமைப்பு எல்லாமே அங்கதான் இருக்கு. அதனால உடனே உன்னுடைய நெய்தல் படையெல்லாம் அள்ளிக்கிட்டு உடனே நீ அங்க வந்து கிளம்பி போயிட்டேன்னா அங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு, அங்க போய் மக்களுக்கு மீட்பு ஆதாரத்தை நீ பண்ணிக்கிட்டு அங்கிட்டே கொஞ்ச நாளைக்கு இருந்து அங்க இப்ப ஆமையெல்லாம் நிறைய வந்துகிட்டு நிறைய உற்பத்தி பெருகிடுச்சான், அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு நீ அங்கிட்டே இரு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்?
ஏன்னு கேட்டுட்டேன்னா இங்க கொஞ்ச நாளைக்கு வந்துகிட்டு இந்த தம்பிங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களெல்லாம் சீர்படுத்தி மறுபடியும் அவங்கள வந்துட்டு வேலை வெட்டிக்கு அனுப்ப வேண்டிய வேலை எங்களுக்கு நிறைய இருக்கு. அதனால உன் வாய் சவடால் இருக்கு பாரு, அந்த சவடால்லாம் உடனடியே கொஞ்சம் மூடிக்கிட்டு உடனே கிளம்புற வழிய நீ பாரு.
ஏய் போடா. ஏய் போடா.
உனக்கு உன் கண்ணுல அந்த காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள்னு சொல்லுவாங்க பத்தியில, அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உன் கண்ணுல வச்சது என்னன்னு கேட்டா திமுக கவர்மெண்ட் மட்டும்தான் உன்னை அறுத்து வச்சிருக்கு. இந்த நான் தமிழ்நாட்டுல வேற எந்த கவர்மெண்ட்டுமே ஆட்சியில இல்லாத மாதிரியும் ஒரு 70-80 வருஷம் திமுக கவர்மெண்ட் மட்டும்தான் இங்க இருந்த மாதிரியும் உன்னுடைய பேச்சை நீ வாய் நீல அடிச்சிட்டு இருக்கல. நீ என்ன கேட்ட, முஸ்லிம்ஸுகளுக்கு இந்த திமுக கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னு கேட்ட. நல்லா தெரிஞ்சுக்கோ, மிலாடி நபி, அந்த மிலாடி நபிக்கு கவர்மெண்ட் லீவு விட்டது யாருன்னு கேட்டா கலைஞர். உன்னுடைய அம்மா இருக்காங்க பாரு, உன்னுடைய அம்மா, அந்த அம்மா என்ன பண்ணினாங்கன்னா கருணாநிதி மிலாடி நபிக்கு லீவ் விடுறாங்களா இந்த உடனே சொல்லிட்டு அந்த மிலாடி நபி லீவை வந்து உடனே ரத்து பண்ணாங்க இந்த அம்மா. அப்பெல்லாம் நீ பிறந்திருந்தியா இல்ல நீ எங்க மில்க் சாப்பிட்டு இருந்தீங்கன்னு தெரியாது. ஆனா அடுத்த நிமிஷமே உங்களுடைய கவர்மெண்ட் போனதுக்கு பிறகு இஸ்லாமியர்களுடைய நெஞ்சில பால் வாக்குற மாதிரி அந்த அம்மா ரத்து பண்ணினதை மறுபடியும் இவர் வந்துகிட்டு கவர்மெண்ட்டுக்கு லீவ் விட்டாரு. அந்த லீவை இன்னைக்கு வரைக்கும் மக்கள், இஸ்லாமிய மக்கள் பலனடைஞ்சிட்டு இருக்காங்க. என்ன இதுக்காகவாவது நீ கட்சியை கலைப்பியா?
இந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஏற்கனவே உங்களை நல்ல கழுவி முகரையில ஊத்துன மாதிரி அந்த என்ன சொல்லி வச்சிருந்தானா, சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி உங்களை உங்க முன்னாடியே உங்களை செருப்பு கட்டி அடிச்ச கதையா வந்து உங்களை அவமானப்படுத்தினா.
நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை துரத்து தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
அப்பையும் கூட உங்களுக்கு வந்து ஒண்ணுமே உரைக்க மாட்டேங்குது. இப்ப வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, திமுக கவர்மெண்ட் வந்து தமிழர்களுக்கு ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிற ஒரு பெரிய வாய் நீளத்தை வந்து இழுத்து காட்டியிருக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்குங்க தம்பிகளை, இங்க திமுக கவர்மெண்ட் இருக்க போக தான் இன்னைக்கு இல்ல நீங்க போய் இந்த நாதாரி கட்சிகளை போய் சேர்ந்துக்கிட்டு ரொம்ப ஓவரா வாய் நீளம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா வரலாறுங்கிறது 4 மடங்கு பெரியது. உங்களுக்கு முன்னாடி உங்க பாட்டே உங்க பூட்டே உங்க பூட்டனுக்கு மேல இருக்கக்கூடிய பூட்டெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுக அரசின் எந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை பாதுகாத்துச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நீங்க இங்க இருக்கக்கூடிய இடத்துல இவன் இவ்வளவு தூரம் வாய் பேசி நம்மகிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கானே, ஏண்டா மானங்கட்ட பயலே, நீ உன்னோட கட்சியில மேனிபெஸ்டோல இஸ்லாமியர்களை வந்துட்டு எச்சரிக்கை உணர்வோடு அணுகணும்னு சொல்லி போட்டிருக்கியே, ஏ இது நாள் வரைக்கும் ஏன்டா அப்படி வந்து அந்த வார்த்தையை போட்ட? நீ அந்த தந்தி டிவியில வந்துகிட்டு என்ன சொன்ன வந்துட்டு அது தவறான ஒரு அணுகுமுறை தான், அதை எடுக்கணும்னு சொன்னேன்ல, இன்ன வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நீ எடுத்தியா? அதெல்லாம் செய்யாம RSS கிட்ட நக்கி பொழைச்சு குடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இப்ப என்னடா வந்துகிட்டு புதுசு புதுசா டிசைன் டிசைனா திமுக மேல கல்லறிவதற்குரிய ஒரு புது கல்லு தான் இந்த இஸ்லாமியர்களுக்கு திமுக அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னு அவன் கேட்கிறான். நீங்க ஃபர்ஸ்ட் யோசிங்க, உங்களுக்கு குறைந்தபட்சம் அறிவுங்கிறது உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாதா? ஒரு கையில செல்போன் வச்சிருக்கீங்கல்ல, அந்த செல்போன்ல எடுத்து நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, வண்டி வண்டியா உங்களுக்கு அவ்வளவு விஷயங்கள் வெளியில வரும். குறைந்தபட்சம் உங்க அறிவை வந்து பயன்படுத்துங்க. இப்ப இருக்கக்கூடிய நாக்பூர்ல இருக்கக்கூடிய எலும்பு துண்டு மாசம் மாசம் கரெக்டா சீமானுடைய வாய்க்கு வந்துருது இல்ல, அதை கடிச்சு கடிச்சு நல்லா நறுக்கு நறுக்குன்னு தின்னுட்டு இருக்கான்ல. இந்த நாக்பூர் கவர்மெண்ட், இந்த நாக்பூர்ல இருக்கக்கூடிய இந்த RSS அப்போ இப்ப இருக்கக்கூடிய பிஜேபியோடைய இன்னைக்கு பாரத பிரதமரா இருக்கக்கூடிய மோடி அன்னைக்கு குஜராத்ல இருக்கும் போது மத மாற்ற தடை சட்டத்தை கொண்டுட்டு வந்தாரு. அதே சட்டத்தை இங்க இருக்கக்கூடிய ஜெயலலிதா கொண்டுட்டு வந்தாங்க. அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ் எல்லாருமே. அப்படி மத மாற்ற தடை சட்டத்தை கொண்டுட்டு வந்தா என்ன ஆகும்? யாருமே மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி கூட தின்னக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஜெயலலிதா கவர்மெண்ட்ல ஆர்டர் போட்டாங்க.
வாடா, ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்கியா? சோர்வா இருக்கியா? அரை கிலோ மாட்டுக்கறி, அரை கிலோ போடு.
அப்ப எதிர்த்து நின்று குரல் கொடுத்தது வந்து கலைஞர் கவர்மெண்ட். இந்த அம்மா போனதுக்கு பிறகு அடுத்த நிமிஷமே வந்து இந்த மத மாற்ற தடை சட்டத்தை உடனே வாபஸ் வாங்கினார் கலைஞர். அந்த நேரத்துல எல்லாம் நீ வாயை எங்க கொண்டு போய் வச்சுக்கிட்டு நீ என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த? இப்ப வந்துகிட்டு திமுக கவர்மெண்ட் வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேக்குறியே. முதல்ல நாங்க கேட்கிறோம், இஸ்லாமியர்களுக்கு நீ முதல்ல என்ன பண்ணின, அதுக்கு முதல்ல நீ முதல்ல பதில் சொல்லு. இது நாள் வரைக்கும் நீ என்ன பண்ணின, நீ என்ன பண்ணின, செய்தியாளர்கிட்ட வக்கன மசரா நீ கேள்வி கேட்கறல்ல, நீ என்னடா கேள்வி கேட்கறது, நான் என்னடா பதில் சொல்றது, நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வண்டியா நீ கேள்வி கேட்கறல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன். செய்தியாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கு தான் நீ மானா நீ பதில் சொல்லணும். ஏன்னா நான் தான் தமிழர், நானே தமிழர்னு கட்சி வச்சுட்டு நடத்திட்டு இருக்கிறது யாரு? நீ தான் நடத்திட்டு இருக்கிற. அப்போ ஓ லட்சண மயிறு என்னங்கிறத கேட்டுக்கிட்டு தானே, கேட்கறதுக்கு தானே செய்தியாளருக்கு வர்றாங்க. நீ அவங்க மேல உட்காந்துட்டு பராண்டு பராண்ட பராண்டிட்டு இருந்தேன்னா நீ கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கியா, அவங்க வச்சு கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காங்களா? அந்த அடிப்படையில இந்த அம்மா வந்துகிட்டு இவ்வளவு பெரிய அழிச்சாட்டியம் போய் நக்கி நக்கி நீ குடிச்சிட்டு வரல. ரா பொழுதுல போயிட்டு சசிகலா ஜெயில இருந்து வந்ததுக்கு பிறகு ஒரு மணி நேரம் அந்த அம்மாவை பத்தி பேசல, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் வாய்க்கிலேயே பேசினால்தான்
பரவாயில்லமா, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொன்ன.
நீ இன்னும் என்னென்ன வேலையெல்லாம் உள்ளடி வேலையா அதிமுக நீ செஞ்ச அப்படிங்கும் போது இந்த ஜெயலலிதா அம்மா வந்துட்டு மதம் மாற்ற தடை சட்டத்தை கொண்டு வரும்போது நீ ஒரு எழுத்தாவது நீ வந்து முதல்ல அந்த திசை பக்கத்தா நீ திரும்பி பார்த்திருப்பியா? நீ இப்போ வந்துகிட்டு உனக்கு வாய் நல்லா அண்டா சைஸ்ல பெருசா இருக்குங்கிற காரணத்துக்காக நீ நினைச்சது எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னா இங்க கேட்கிறவன் ஒண்ணும் கோயான் கிடையாது.
ஏய், என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா? என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
இங்க நிறைய வச்சிருக்கிறாங்க. நீ ஒண்ணு சொன்னா இங்க ஓராயிரம் திருப்பி உன் முகரில் அடிப்பான். அதை முதல்ல மனசுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்றது அச்சத்தோடய பேசு. நீ ஏதாவது கேனத்தனமா கேள்வி கேட்டுட்டு வந்தேன்னா இங்க எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கறதுக்கு திராவிடர் கட்சியில நேத்துக்கு கருப்பு சட்டை போட்டிருக்கான் பாரு, அவன் வந்து உன்னை நல்ல முகர குத்தா குத்துவான். அதனால வாயை அடக்கிக்கிட்டு பேசு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னு கேட்கக்கூடிய சீமானே, நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ ஒன்னும் இஸ்லாமியர்களை பாதுகாக்கக்கூடிய பெரிய முகமது நபியோட தூதர் மயிரெல்லாம் ஒன்றும் கிடையாது. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிற்கான ஒரு போற்றப்பட்ட கண்ணியமிக்க தலைவர் யாருன்னு கேட்டா கண்ணியமிக்க தலைவர் காயிதே மில்லத் அவர்கள். அவர்கள் எந்த இடத்துல போய் நாமினேஷன் தாக்கல் பண்றாங்களோ அவருக்கு எதிர்த்து ஒரு மனுஷன் கூட யாருமே வந்து தாக்கல் பண்ண மாட்டாங்க. அதுவும் இந்தியாவில எந்த இடத்துலயுமே காயிதே மில்லத் அவர்கள் வர்றாங்கன்னு சொன்னா எதிர்த்து ஒரு ஆள் கூட போட்டி போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு கண்ணியத்துக்கு மிகுந்த அந்த காயிதே மில்லத் அவர்கள் உடல்நல குறைவா இருக்கும் போது அந்த நேரத்துல வந்து சுற்றுப்பயணம் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கலைஞருக்கு தகவல் போகுது. உடனே வந்து எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டு அவரு உடனே ஹாஸ்பிட்டல்ல வந்து பாக்குறாரு. அப்ப மயக்க நிலையில இருக்கக்கூடிய காயிதே மில்லத் அவர்கள் நான் கருணாநிதி வந்திருக்கிறேன்னு சொல்லி அவர் கரங்களை பிடிச்சிட்டு சொல்லும் போது மயக்க நிலை தெளிந்து அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, உங்களால் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் நிறைவான வாழ்க்கையை வாழ்கின்றார்கள், அவர்களுக்கு நீங்கள் அதிகபட்சமான விஷயங்களை செய்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொன்னாரு. சொன்னதுக்கு பிறகு கலைஞருடைய கண்கள்ல அவ்வளவு கண்ணீர் வழியுது. அதன் பிறகு அந்த பெருந்தகையோட கண்களும் மூடிடுது. அந்த கண்கள் அதுக்கப்புறம் திறக்கவே இல்லை. அவரை விட நீ இந்த இந்தியாவில் அதுவும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இஸ்லாமியர்களை காக்கக்கூடிய ஒரு தலைவர். ஆகவே நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, உடனடியாக இந்த காவாலி பயலுடைய பேச்சை கேட்காதீங்க. இவன் ஒன்னா நம்ம திருட்டு பய, ஊரை அடிச்சு ஒலையில போடக்கூடிய மொல்ல மாதிரி பய. இந்த திருடங்கிட்டு கொள்ளக்காரங்கிட்ட நீங்க இருக்கிறத விட்டுவிட்டு உங்களுக்கு கண்ணியத்தை ஏற்படுத்தக்கூடிய இஸ்லாமிய கட்சிகள் இருக்கு பாருங்க, அவங்கள்ட்ட போய் நீங்க சேர்ந்துக்குங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து தான் நீங்க சேரணும்லாம் நாங்க சொல்லல. உங்களுடைய அமைப்பு, உங்களுடைய தன்மானம், உங்களுடைய சுயமரியாதை எங்கே காக்கப்படுகிறது, எங்கே நிலைநிறுத்தப்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சு உடனே அங்க வெளியில போங்க. இந்த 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 கூறுகட்ட மடையனை கட்டிக்கிட்டு அழாதீங்க. நீங்க போகக்கூடிய பாதை தவறான பாதை.
ஆரம்பிக்கலாங்களா?